வில்லியனூரின் லூர்தன்னையே நாடி வந்தோம் உன் பாதமே. வில்லியனூரின் லூர்தன்னையே நாடி வந்தோம் உன் பாதமே. நம்பிக்கையோடு தேடி வந்தால் நலன்களால் நிரப்பும் லூர்தன்னையே. நம்பிக்கையோடு தேடி வந்தால் நலன்களால் நிரப்பும் லூர்தன்னையே.
இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் அன்னை மரியாளுடைய இந்த திருத்தலத்தில் திருப்பலி ஒப்பு கொடுத்து கொடியேற்றம் செய்து இந்த திருவிழா தயாரிப்பு நாட்களை நாம் தொடங்குகின்றோம். இந்த 9 நாட்கள் நவ நாட்களாக நமக்கு இருக்கப் போகின்றன. இந்த நாட்களிலே நாம் அன்னை மரியாளுடைய வாழ்க்கையும் அவளுடைய நம்பிக்கையும் பற்றி சிந்தித்து நம்மை தயாரித்து லூர்து அன்னையின் திருவிழாவை கொண்டாட நாம் தயார் செய்ய என்று நாம் தொடங்குகின்றோம். இன்று இந்த திருப்பலிக்கு வரும்போது வழியிலே நான் காரில் வந்து கொண்டிருந்த போது வழியிலே சில பெண்கள் காவி உடை உடுத்து ஜெபமாலை சொல்லிக்கொண்டு நடந்து வந்து கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். அவர்கள் இங்கே பாத யாத்திரை வருவதாக எனக்கு தென்பட்டது. அவர்களை பார்த்ததும் நான் நினைத்தேன், எவ்வளோ பக்தியாக அன்னை மரியாளுடைய பக்தியை மேற்கொண்டு ஜெபமாலை செய்து கொண்டு நடந்து அன்னை மரியாளுடைய இந்த திருத்தலத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று நான் என்னில் நினைத்து கொண்டிருந்தேன். நான் காரில் வாரேன், இங்கே இறங்குனதும் நிறைய பேர் கூடியிருக்கிறாங்க. ஒரு பொலிட்டீஷியனை மாதிரி என்னை welcome பண்ணுறாங்க. பிறகு என்னுடைய விருப்பம், நான் இங்கே வந்ததும் நேரே கோவிலுக்கு வந்து சிறிது நேரம் திருப்பலிக்கு முன்னால் இறைவன் முன் நின்று மக்களுக்காகவும் இந்த திருப்பலி நல்ல முறையில் நடப்பதற்காகவும் இறைவனிடம் வேண்டுவதற்கு வேண்டிய டைம் கூட எனக்கு கிடைக்காமல் இருக்கிறது. ஏனென்றால் மக்கள் பரம்பரையாக இது எங்களுடைய கஷ்டம், இப்படி தான் செய்ய வேண்டும். எனக்கு நேரே இங்கே கோயிலுக்கு வர முடியாது. ஏனென்றால் மலர்கள் வைத்து பெண்கள் அங்கே காத்து கொண்டிருக்கின்றார்கள். மலர்கள் தூவி ஆண்டவரை இங்கே வர கொண்டு வரணும்னு.
நானும் உங்களைப் போல் அந்த ஆண்டவரை கண்டு நம்பி அவருடைய அருளை பெற்று அவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என்னுடைய பணியை நிறைவேற்றுவதற்காக அன்னையிடம் வேண்டுவதற்காக நானும் வருகின்றேன் உங்களைப் போல. ஏன் இந்த ஆடம்பரம்? என்னை போட்டு அங்கே நிறுத்தி அந்த பூ போட்டு மாலை போட்டு அதெல்லாம் எனக்கு தேவையா? நான் ஒரு மனிதன், உங்களைப் போல உங்களோடு சேர்ந்து அந்த அன்னை மரியாளுடைய பக்தியை கொண்டாடி அந்த வரங்களை பெறுவதற்காக நானும் வந்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, திருப்பலி முடிந்து இறைவனை தன்னுடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிட்டு அது முடிஞ்சதும் ஆண்டவரையும் மறந்துடுறோம். நம் உள்ளத்தில் வந்த ஆண்டவரை மறந்து விடுகிறோம். அதன் பிறகு இங்கே thanks giving ceremony, பொன்னாடை போர்த்தும் செரமனி, அதையெல்லாம் வைத்து அந்த ஆண்டவர் உள்ளத்தில் வந்த ஆண்டவருக்கு ஒரு தன்னுடைய வாழ்க்கையால் ஒரு பொன்னாடை போர்த்தி அவரை என்னோடு சேர்த்து நாம் போகும் இடமெல்லாம் அவரை கொண்டு சென்று எல்லா இடமும் மக்களுக்கு அதை பகிர்வதற்கு வேண்டிய அந்த நிலைமையை நாம் இழந்து விடுகிறோம். நம்முடைய சில இப்படிப்பட்ட சில என்ன சொல்ல கஸ்டம்ஸ் முதல்லேருந்து செய்து கொண்டிருக்கிறோம். அது நம்முடைய அந்த திருவழிபாட்டுடைய இந்த திருப்பலியுடைய முக்கிய நோக்கத்தை நாம் இழந்து விடுகிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, திருப்பலி என்பது ஒரு அருட்சாதனம். திருப்பலி ஒரு ஃபங்க்ஷன் அல்ல. திருப்பலி ஒரு ப்ரோக்ராம் அல்ல. திருப்பலிக்கு நாம் பாவிகளாக, எளியவர்களாக தன்னுடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு பெறுவதற்காக நாம் அந்த திருப்பலியை வருகிறோம். பொலிட்டீஷியனை போல எல்லா ஆடம்பரத்தோடு இங்கே வருவது ஆண்டவருக்கு பிரியமாக இருக்காது. நாம் சில இப்படிப்பட்ட கருத்துக்களை உணர்ந்து அதை தவிர்க்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். நாம் இப்போது பாஸ்கா எண் கிழமையில் இருக்கின்றோம். இது கடைசி நாள். நாளைய தினம் பாஸ்காவின் இரண்டாம் ஞாயிறு, இரக்கத்தின் டிவைன் மர்சி சண்டே, இறை இரக்கத்தின் ஞாயிறாக நாம் கொண்டாடுவோம். இன்றோடு பாஸ்கா எண்கிழமை முடிவடைகிறது. பாஸ்கா எண்கிழமை, ஈஸ்டர் ஆக்டேவ் அப்படின்னா அந்த ஒரு வாரம் ஒரு நாளாக நாம் கொண்டாடி வந்திருக்கின்றோம். எப்படி ஈஸ்டர் சண்டே இருந்ததோ அதே போல் திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, இந்த ஒவ்வொரு நாளும் நமக்கு ஈஸ்டர் சண்டே போல் உள்ள நாட்களாக இருந்தது. அந்த ஈஸ்டர் திருவிழாவின் மேன்மையினால் திரு அவை நமக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றது. இந்த ஒரு வாரம் முழுவதும் ஈஸ்டர் சண்டே போல் நாம் இதை கொண்டாடி கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த ஈஸ்டர் ஆக்டேவ், அப்புறம் ஈஸ்டர் சீசன், இது ஏன் திரு அவை நமக்கு கொடுத்திருக்கின்றது என்றால், நாம் எப்படி அந்த உயிர்த்த இயேசுவை அனுபவிக்க, அந்த உயிர்த்த இயேசுவை கண்டு அனுபவித்து அவரோடு ஒன்றிணைந்து நம்முடைய வாழ்க்கையை நடத்த தான் திரு அவை நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றது. ஈஸ்டர் ஒக்டே எண்கிழமைகள், அதன் பிறகு ஈஸ்டர் சீசன், பாஸ்கா காலம். இதை நாம் இந்த கருத்தோடு நாம் இதை நிறைவு செய்ய வேண்டும். வாசகங்களிலேயும் நற்செய்திகளிலேயும் எப்படி மக்கள், சீடர்கள், பிறர் உயிர்த்த இயேசுவை காண்கிறார்கள், உயிர்த்த இயேசுவை நம்புகிறார்கள், அதை பற்றி தான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். நாமும் அதை போல் அந்த உயிர்த்த இயேசுவை கண்டு அனுபவித்து அவரை போல் ஒரு வாழ்க்கை வாழ முன்வர வேண்டும். இன்றைய முதல் வாசகத்திலே நாம் என்ன வாசிக்க கேட்கின்றோம்? பேதுருவும் யோவானும் அவர்கள் அந்த மனிதனை குணமாக்கினார்கள். அதனால் அவர்களிடம் கேள்விகள் கேட்கப்படுகின்றன. கடைசியாக அவர்களுக்கு ஒரு வார்னிங் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் எதை வேண்டுமென்றாலும் செய்யுங்கள், ஆனால் இயேசுவின் பெயரால் நீங்கள் போதிக்க உங்களை நாங்கள் கண்டிக்கின்றோம். தலைமை குருவும் மற்றவர்களும் சேர்ந்து அவர்களை கண்டிக்கின்றார்கள், அவர்களுக்கு வார்னிங் கொடுக்கின்றார்கள். நீங்கள் எதை வேண்டுமென்றாலும் செய்யுங்கள், ஆனால் அந்த இயேசுவின் பெயரை எடுக்கக்கூடாது என்று. சில நேரங்களில் நான் பார்க்கும்போது நம்முடைய திருச்சபையையும் நம்முடைய பங்கு தளங்களையும் நம்முடைய நிறுவனங்களையும் அங்கே செயல்படுவதை நான் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுகின்றது என்றால், சீடர்கள் தலைமை குருவும் மற்றவர்கள் சொன்னதை கேட்கவில்லை.
அவர்கள் இன்னும் அதிகமாக சென்று இயேசுவின் பெயரை எடுத்து அவர்கள் போதிக்கின்றார்கள். இறை தந்தை தன்னுடைய ஒரே மகனை நமக்கு மீட்பராக அனுப்பினார். நீங்கள் அவரை கொன்றீர்கள், ஆனால் அவர் உயிர்த்து விட்டார். அவர் நம்மோடு இருக்கின்றார், நாங்கள் அவருக்கு சாட்சிகள் என்று துணிச்சலோடு சொல்கின்றார்கள். அவர்கள் தலைமை குரு மற்றவர்கள் சொன்னதை அவர்கள் கேட்கவே இல்லை. அதற்கு மீறி, ஏனென்றால் அவர்கள் உயிர்த்த இயேசுவை கண்டவர்கள், உயிர்த்த இயேசுவை அனுபவித்தவர்கள். நாம் என்ன செய்கிறோம்? நிறைய காரியங்கள் செய்கிறோம், ஆனால் இயேசுவின் பெயரை எடுக்கின்றோமா? நிறுவனங்களை நடத்துகின்றோம், பள்ளிக்கூடங்களை நடத்துகின்றோம், வேறு நிறுவனங்களை நடத்துகின்றோம். அங்கே இயேசுவின் பெயரை சொல்லி நாம் செய்கின்றோமா? நாம் அந்த தலைமை குரு சொன்னதை நாம் கேட்டு அதன்படி நடக்கின்றோம். ஆனால் சீடர்கள் அப்படி செய்யவில்லை. இன்று நாம் இந்த திருத்தலத்திலே திருப்பலி ஆற்றி கொடியேற்றி இந்த 9 நாட்களை நாம் பயன்படுத்தப் போகின்றோம் அன்னை மரியாளுடைய திருவிழாவை கொண்டாட. நம்முடைய நோக்கம் எப்படி இருக்க வேண்டும்? அன்னை மரியாளை பாருங்கள். இயேசு உயிர்த்த பிறகு நிறைய பேருக்கு காட்சியளித்தார். சீடர்களுக்கு காட்சியளித்தார், மரிய மக்தலேனாளுக்கு காட்சியளித்தார், எம்மாவுசுக்கு போகின்ற அந்த 2 சீடர்களுக்கு காட்சியளித்தார். பேதுருவும் மற்ற சீடர்களும் நாங்கள் இன்னும் மீன் பிடிக்கப் போகின்றோம், பழைய தொழிலை செய்ய போகின்றோம் என்று கடலுக்கு சென்றார்கள். அங்கே அவர் தோன்றி அவருக்கு காட்சியளித்தார். இன்னும் அவர்கள் அடைக்கப்பட்ட இந்த அறையில் அவர் 3-4 தடவை அவர்களுக்கு காட்சியளித்தார். அவரிடம் கேட்டார், உங்களிடம் ஏதாவது உண்பதற்கு ஏதாவது இருக்கின்றதா? அவர்கள் ஒரு பொரித்த மீனை கொடுத்ததும் அதை உண்டு அவர்களுக்கு அவர் வெளிப்படுத்துகிறார், நான் உயிர்த்து விட்டேன் என்று. ஆனால் நற்செய்தியில் எங்கேயாவது உயிர்த்த இயேசு அன்னை மரியாளுக்கு தோன்றினார் என்று எழுதப்படவில்லை. பாவம் அன்னை மரியா, வாழ்நாள் பூரா அவருக்காக வாழ்ந்தாள். இதோ உன்னுடைய அடிமை, உமது வார்த்தைப்படி எனக்கு ஆகக்கடவது என்று சொல்லி தன் வாழ்க்கையை தொடங்குகின்றாள். அவள் இதோ உன் அடிமை, உமது வார்த்தைப்படி, உமது வார்த்தைப்படி, இறை வார்த்தைப்படி எனக்கு ஆகக்கடவது, என்னுடைய வாழ்க்கை இறை வார்த்தைப்படி நடக்கட்டும் என்று சொன்ன நாள் முதல் அவளுடைய வாழ்க்கை துன்பங்களால் நிறைந்துள்ள வாழ்க்கையாக மாறுகிறது. அவள் வியாகுல மாதாவாக மாறுகின்றாள்.
கடைசி வரை தன்னுடைய ஒரே மகன் சிலுவையிலே இறக்கின்றார். அவள் சிலுவை அடியில் நின்று கொண்டு அந்த துக்கமான நேரத்தில் அவருடைய இதயம் ஒரு வாளால் ஊடுருவுகிறது. சிமியோன் சொன்ன வாக்குறுதி நிறைவேறுகிறது. அந்த தருணத்திலும் மகிழ்ச்சியோடு நின்று இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றாள். என் ஆன்மா என் இறைவனை போற்றுகின்றது என்று சொல்கின்றாள். ஆனால் அந்த அன்னைக்கு, தனக்காக தன்னை முழுமையுமாக கையளித்த அந்த அன்னைக்கு இயேசு ஒருபோதும் காட்சி அளித்ததாக நற்செய்திகளிலோ எங்கேயாவது எழுதப்படவில்லை. ஏன் அப்படி ஆண்டவர் செய்யவில்லை? ஏனென்றால் அன்னை மரியாளுக்கு இது தேவையில்லை. சீடர்கள் மற்றவர்கள் உயிர்த்த இயேசுவிடம் நம்ப சிரமப்படுகின்றார்கள், கஷ்டப்படுகின்றார்கள். எவ்வளவோ சொன்ன பிறகும் சீடர்கள் நம்பாமல் இருக்கின்றார்கள். தாமஸ் என்ன சொல்கின்றார்? நான் நம்பவே மாட்டேன், என்னுடைய விரல்களை அவருடைய காயங்களில் அவருடைய விலாவில் அவருக்கு நான் இட்டால் ஒழிய நான் நம்ப மாட்டேன் என்று சொல்கிறார். அவ்வளவு உயிர்த்த இயேசுவிடம் நம்புவது அவர்களுக்கு எளிதானதல்ல. ஆனால் அதனால் தான் இயேசு அவர்களுக்கு தோன்றுகிறார், காட்சியளிக்கின்றார். 40 நாட்கள் அங்கிருந்து அவர்களுக்கு அவருடைய நம்பிக்கையை அவர் உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அன்னை மரியாளுக்கு அது தேவையில்லை. சிலுவையின் அடியில் அன்னை மரியாள் நின்று கொண்டிருந்த போது அவளுக்கு தெரியும், என் மகன் உயிர்த்து விட்டார். சிலுவையில் இறக்கும் போதே அவளுடைய மகன் உயிர்த்து விட்டார். என் ஆன்மாவை நான் உம்மிடம் கையளிக்கின்றேன் என்று சொன்னதும் இயேசு தன் தந்தையோடு ஒன்றாய் மாறிவிட்டார். அவர் நமக்கு 40 நாள் இங்கிருந்து காட்சியளித்தது நம்முடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்த. ஆனால் இயேசுவின் உயிர்ப்பு சிலுவையிலேயே அந்த உயிர்ப்பு உறுதியாகிவிட்டது. அன்னை மரியாளுக்கு அது நன்றாக தெரியும். அதனால் தான் அன்னை மரியாளுக்கு இயேசு காட்சியளிக்க தேவையில்லை. அன்னை மரியாள் மற்ற சீடர்களைப் போல் சந்தேகத்திலும் பயத்திலும் ஒரியிலும் அவள் இருக்கவில்லை. மாறாக சீடர்களோடு இருந்து அவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கின்றார், அவர்களை உறுதிப்படுத்துகின்றார்.
எனவே அன்னை மரியாளை நாம் பார்க்கும்போது அவள் உயிர்த்த இயேசுவிடம் முற்றிலும் நம்பிக்கை கொண்டவளாக இருக்கின்றாள். அன்பார்ந்த சகோதரர்களே, அதுதான் அன்னை மரியாளுடைய தனித்தன்மை. மற்ற எல்லாரையும் விட அன்னை மரியாள் நம்பிக்கை உள்ளவளாக இருக்கின்றாள். அந்த நம்பிக்கையில் ஒருபோதும் அவள் அந்த நம்பிக்கையை இழக்க முடியாதவளாக இருக்கின்றாள். எப்போது அவள் சொன்னாலும், இதோ உன் அடிமை, உமது வார்த்தைப்படி எனக்கு ஆகக்கடவது என்று, அந்த நேரம் முதல் அன்னை மரியாளுடைய நம்பிக்கை 100% முழு நம்பிக்கையாக இருக்கின்றாள். அதனால் தான் அந்த கொடூரமான நேரத்திலும், சிலுவையில் தன் ஒரே மகன் சாவும் நேரத்திலும் அங்கே உறுதியோடு நிற்கின்றாள். நம்பிக்கையாளராக இருக்கின்றாள், நம்பிக்கையில் வாழ்பவளாக இருக்கின்றாள். இயேசு காட்சி அளிக்கும் முன்னரே அன்னை மரியாளுக்கு நன்றாக தெரியும், என் மகன் உயிர்த்து விட்டார். அந்த நம்பிக்கையில் அன்னை மரியாள் வாழ்கின்றாள். இன்று நாம் அன்னை மரியாளுடைய பக்தர்கள் அந்த நம்பிக்கையில் வாழ்க்கை நடத்துகின்றோமா? இன்று நாம் இந்த கொடியேற்ற விழாவில் கலந்து கொண்டிருக்கின்றோம். 9 நாட்கள் நவநாட்களாக நாம் செய்ய போகின்றோம். இந்த நவநாட்களில் நாம் என்ன கேட்கப் போகின்றோம் அன்னை மரியாளிடம்? எனக்கு வேலை தா, எனக்கு நல்ல சுகத்தை தா, எனக்கு ஒரு வீடு கட்டித்தா, எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை, நல்ல பெண் எனக்கு தா, எனக்கு நல்ல பிள்ளைகளை தா, என்னுடைய பிள்ளைகள் நல்ல இதில் வரணும், எனக்கு எல்லாம் நல்ல முறையில் நடக்கணும், அப்படி தான் செய்ய போகிறீங்களா? அல்லது அன்னை மரியாளை போல், தாயே அன்னை மரியாளே, இந்த எப்படிப்பட்ட நம்பிக்கையில் நீர் வாழ்க்கை நடத்தினீர், அந்த நம்பிக்கையை எனக்கு தாரும். அந்த நம்பிக்கை உங்களிடம் இருந்தால் நீங்கள் சொல்வது எல்லாம் உங்களுக்கு நிறைவேறும். நம்பிக்கையின் வாழ்க்கை நடத்தும் போது நம்மிடம் ஒரு தேவையும் இராது, எல்லா தேவைகளும் நிறைவேற்றப்பட்டவர்களாக நாம் காணப்படுவோம். நம்பிக்கையின் வாழ்க்கைக்காக நாம் இன்று அன்னை மரியாளிடம் ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் அவருடைய வாழ்க்கை நம்பிக்கையின் வாழ்க்கையாக இருக்கின்றது. அன்புமிக்க சகோதரர்களே, அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில் எல்லாவித துன்பங்களும் இருந்தன. எந்த துன்பம் அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில் இல்லாமல் இருந்தது? ஒருவேளை நற்செய்தியில் அதையெல்லாம் அவர்கள் எழுதாமல் இருக்கலாம். ஆனால் முக்கியமாக நாம் பார்ப்பது என்ன? அவள் எப்போது தன்னை முழுமையுமாக இறைவனின் சித்தத்தை நிறைவேற்ற கையளித்தாளோ அந்த நேரத்திலிருந்து துன்பம் தொடங்குகின்றது.
அவள் கருவுற்றிருக்கின்றாள். எப்படி யோசேப்பிடம் சொல்வது? எப்படி தன் தாய் தந்தையரிடம் சொல்வது? எப்படி தன்னுடைய சகோதரிகள், தன்னுடைய கிராமத்தில் உள்ளவர்களுக்கு எப்படி சொல்வது? அவர்கள் இதை புரிந்து கொள்ள முடியுமா? எவ்வளவோ கஷ்டமான நிலையில் அன்னை மரியாள் இருந்தாள். எப்படி இவர்களை நாம் புரிய வைக்க முடியும்? நான் கர்ப்பமாக இருக்கின்றேன், ஆனால் திருமணமாகவில்லை, யோசேப்போடு ஒரு தொடர்பு இல்லை. இது தூய ஆவியாரின் சக்தியால் அதை அவள் நம்புகிறாள். ஆனால் பிறருக்கு அதை எப்படி எடுத்துரைப்பது? அவர்கள் இதை நம்புவார்களா? அப்படிப்பட்ட ஒரு தருணத்தில் அன்னை மரியாள் வாழ்க்கை நடத்தினாள். அது மட்டுமல்ல, பிரசவ நேரத்தில் அன்னை மரியாள் எப்படிப்பட்ட துன்பத்தில் அவள் ஆழ்கின்றாள். இப்போது நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட துன்பங்கள் இருக்கின்றன. நம்முடைய நாட்டின் சூழ்நிலை இப்போது என்ன? எலெக்ஷன் நடக்கப் போகின்றது. எல்லா இடமும் நல்ல ரொம்ப விளம்பரங்கள், அதை செய்வேன் இதை செய்வேன், உங்களுக்கு அக்கௌண்ட்டில் 1 லேக் ருப்பி எப்பவுமே வந்துட்டே இருக்கும், உங்களுக்கு அது கிடைக்கும், உங்களுக்கு இது கிடைக்கும், நீங்கள் பழையதைப் போல புதுசாக மாறுவீர்கள். மோடி ஒரு புறம், இன்னொருவர்கள் அது புறம், எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் சொல்வதை பார்க்கும்போது எலெக்ஷனுக்கு பிறகு நாம் மோட்சத்தில் இருக்கப் போகின்றோம். ஆனால் நம்முடைய அனுபவம் இருக்கின்றது, எலெக்ஷனுக்கு பிறகு இதற்கு மாறாக அவர்கள் நடப்பார்கள், நம்மை அடிமைப்படுத்துவார்கள், நம்மிடமிருந்து நம்முடைய வாக்குறுதியை எடுத்துக்கொண்டு நம்மை அடிமைப்படுத்துவார்கள். அதான் இந்த உலகத்தில் அந்த நிலை அன்னை மரியாளிடம் பிரசவ நேரம் அங்கே CAA சட்டம் கொண்டு வரப்படுகிறது. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை சட்டம். மோடி கவர்மெண்ட் is bringing குடியுரிமை சட்டம். அந்த சட்டம் அன்னை மரியாளுடைய வாழ்க்கை நேரம், பிரசவ நேரத்தில் அந்த சட்டம் அகஸ்து சீசரால் போடப்படுகின்றது, குடியுரிமை சட்டம். அதனால் தான் அந்த பிரசவ நேரத்திலும் சூசையப்பர் அன்னை மரியாளை கூட்டிக் கொண்டு பெத்லகேமுக்கு போக வேண்டிய நிலை ஆகிறது. தன்னுடைய பெயர்களை பதிவு செய்ய, பதிவு செய்யாவிட்டால் அவர்களுக்கு குடியுரிமை இல்லை.
அந்த நாட்டில் அவர்கள் ஒரு அடிமையாக வாழ வேண்டும், ஒரு உரிமையும் இல்லாதவர்களாக வாழ வேண்டும். அந்த நிலை இன்று நமக்கு குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்து அந்த ஒரே மதத்தில் உள்ளவர்களுக்கு தான் இந்த நாட்டில் குடியுரிமை உண்டு என்பதை நிரூபிப்பதற்காக அவர்கள் கொண்டு வருகின்றார்கள். அந்த பாவப்பட்ட குடும்பம் அந்த பிரசவ அந்த நேரத்தில் அவர்கள் அங்கே சென்று அந்த சட்டத்தை நிறைவேற்றுகிறார்கள். நாம் இதையெல்லாம் பார்க்க வேண்டும். நாம் இன்று அந்த நிலையில் இருக்கின்றோம். அன்னை மரியாள் அந்த நேரத்திலும் அந்த சட்டத்தை நிறைவேற்ற முடிந்தது எப்படி? ஏனென்றால் அவள் ஒரு நம்பிக்கை உள்ள வாழ்க்கையாக வாழ்கின்றாள். நம்பிக்கையின் வாழ்க்கை. அகஸ்து சீசர் என்ன சொன்னாலும் சரி, பிலாத்துஸ் என்ன சொன்னாலும் சரி, எனக்கு என் ஆண்டவர் இருக்கின்றார், எல்லாம் வல்லவர், அவர் என் பக்கம் இருக்கின்றார். அந்த நம்பிக்கை தான் அன்னை மரியாளுக்கு அந்த வாழ்க்கை வாழ உதவுகின்றது. அதன் பிறகு அந்த மகனை பெற்றெடுக்க இடமில்லாமல் இருக்கின்றாள். மாட்டுத் தொழுவத்தில் எப்போதாவது இந்த உலக வரலாற்றில் இது நடந்திருக்கின்றதா? இந்த உலகத்தை மீட்க, இந்த உலகத்தை படைத்த, இந்த உலகத்தை மீட்க வரும் அந்த மீட்பர் எங்கே பிறக்கின்றார்? மாட்டுத் தொழுவத்தில். அன்னை மரியாளுடைய நம்பிக்கை எங்கே? இவர் உலக மீட்பராக போகின்றார், உன்னில் பிறக்கும் அந்த பிள்ளை கடவுளால் அனுப்பப்பட்ட பிள்ளையாக இருக்கும் என்றெல்லாம் கேள்விப்பட்டாளே, இப்போது அந்த பிள்ளைக்கு பிறக்க இடம் இல்லையே, மாட்டுத் தொழுவத்தில் அந்த பிள்ளையை எனக்கு பெற்றெடுக்க வேண்டிய நிலை ஆயிற்றது. அந்த நேரத்தில் அந்த இறைவனை எப்படி நம்ப முடியும்? ஆபிரகாமிடம் இறைவன் என்ன சொன்னார்? உனக்கு சந்ததிகள் கடல் மணலை விட மேலான எண்ணிக்கையாகவும் ஆகாயத்து நட்சத்திரங்களுடைய எண்ணிக்கையை விட மேலாகவும் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு அவனுக்கு ஒரு புதல்வனை கொடுக்கிறார், ஈசாக்கை கொடுக்கிறார். கொடுத்த பிறகு அவர் என்ன சொல்கிறார்? ஈசாக்கை எடுத்துக்கொண்டு எனக்காக பலியிடு என்று. எப்படி நம்புவது? ஆனால் அப்ரஹாம் நம்புகின்றார். ஏனென்றால் அவருக்கு இறைவனை பற்றி தெரியும். அன்னை மரியாள் நம்புகின்றாள் அந்த நேரத்திலும். ஏனென்றால் அவள் இறைவனில் நம்பிக்கை உள்ளவளாக இருக்கின்றாள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அதே போல் இன்னும் பார்க்கும்போது அன்னை மரியாளுடைய வாழ்க்கை, அந்த மகன் உலகத்தை மீட்பவர், ஆனால் இப்போது குற்றம் சாட்டப்பட்டு ஒரு குற்றவாளியாக சிலுவை சுமந்து கொண்டு கல்வாரியில் அவரை கொல்வதற்காக எடுத்துக்கொண்டு போகின்றார்கள், ஒரு குற்றம் சாட்டப்பட்டு. அந்த நேரத்தில் அன்னை மரியாள் ஓடி வருகின்றாள், தன் மகனை பார்க்கின்றாள். அந்த நேரத்தில் அன்னை மரியாள் எப்படி அந்த இறைவனை நம்ப முடியும்?
ஆனால் அன்னை மரியாள் நம்புகின்றாள், இது இறைவனின் சித்தம், உமது விருப்பப்படியே எல்லாம் எனக்கு ஆகக்கடவது என்று சொன்ன அன்னை மரியாள் அந்த நேரத்திலும் அதை இறைவனின் விருப்பம் என்று உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்கிறாள். இயேசு தன் விருப்பத்தை அறிவித்த போது மானிட மகன் துன்பப்பட வேண்டிய நிலை இருக்கின்றது, துன்பப்பட்டு அவர் சிலுவையில் அறையுண்டு இறப்பார் என்று தன்னை பற்றி அவர் சொல்லும்போது பேதுரு என்ன சொல்கிறார்? ஆண்டவரே, இது உமக்கு நடக்கக்கூடாது, உமக்கு ஒன்றும் ஆகக்கூடாது என்று. அன்னை மரியாள் என்ன சொல்கிறாள்? தன்னுடைய ஒரே மகனை அந்த தருணத்தில் இது உம்முடைய விருப்பம், உமது விருப்பப்படியே ஆகக்கடவது என்று. அதுதான் அன்னை மரியாளுடைய வாழ்க்கை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பக்தியோடு அந்த அன்னை மரியாளுடைய இந்த திருத்தலத்தில் வந்திருக்கின்றோம். கொடியேற்றி இந்த 9 நாட்களை செலவிட இருக்கின்றோம். இந்த அன்னை மரியாள் ஒரு நம்பிக்கையின் வாழ்க்கை வாழ்ந்த அந்த அன்னை மரியாளை பாருங்கள், அவளுடைய நம்பிக்கையை பாருங்கள், அவரிடம் கேளுங்கள், என் அன்பு தாயே மாமரியை, எனக்கு அந்த நம்பிக்கையை கொடும், அந்த நம்பிக்கையில் நான் வாழ்க்கை வாழ்ந்து என்னுடைய வாழ்க்கையில் வரும் எல்லா சோதனைகளையும் சவால்களையும் வென்று உம்மை போல் ஒரு வெற்றி பெற்ற உயிர்த்த இயேசு வெற்றி பெற்ற ஆண்டவர், எல்லாவற்றையும் வென்றவர், அவரை இணைந்து நீயும் வெற்றி பெற்றவளாக இருக்கின்றாய், அதே போல் நானும் உங்களோடு சேர்ந்து அந்த நம்பிக்கையின் வாழ்க்கை வாழ்ந்து வெற்றி பெற்ற ஒரு கிறிஸ்தவனாக வாழ்க்கை நடத்த எனக்கு அருள்தாரும் என்று நான் இப்போது ஜெபிக்க வேண்டும். அதுதான் ஒரு உண்மையான கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை. அது நம்முடைய அழைப்பு. அந்த அழைப்புக்கு இணங்கி நாம் அன்னை மரியாளிடம், அவர் அன்னை மரியாள் வழியாக உயிர்த்த இயேசுவிடம் வேண்டுவோம். அந்த நம்பிக்கை நமக்கு கிடைக்க இந்த திருப்பலியிலே நாம் இந்த கருத்துக்காக இறைவனை வேண்டுவோம்.